Episode four. அவனை தனியாக கூட்டி சென்று அவனுக்கு எப்படி அடிபட்டது என்று கேட்க ஆரம்பித்தார்கள். அவனும் என்னென்னமோ காரணம் சொல்லி மழுப்ப முயற்சி செய்தான். ஆனால் அவர்கள் இரண்டு பேரும் அதை நம்பவில்லை, அவனை விடவும் இல்லை. கடைசியில் அவன் உண்மையை சொன்னான். இது எல்லாத்துக்கும் காரணம் அருண்தான் என்றும் அக்காவிடம் கூறிய விட்டான். இதை கேட்ட அக்காவுக்கு பயங்கரமான கோபம். சஞ்சனா கத்த ஆரம்பித்தாள். அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்? தேவையில்லாம எல்லார்கிட்டையும் சண்டை போடுறது மட்டுமே தான் அவனோட வேலையா? ச்சே, இப்படி ஒரு கேவலமானவன் நம்ம குடும்பத்தில் இருக்கான்னு கேட்டாலே எனக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கு. அவனுக்கு என்ன ரவுடின்னு நினப்பா என்று அவள் ரொம்ப கோபமாக கத்தி கொண்டிருந்தாள். கூடவே அவன் மட்டும் என் கையில் கிடைச்சான் என்று அவள் கூற, என்ன பண்ணுவ? நான் இங்கே தான் இருக்கேன், என்ன பண்ணுவ என்று ஒரு குரல் கேட்டது. எல்லோரும் திரும்பி பார்த்தார்கள். அங்கே அருண் நின்று கொண்டிருந்தான். பாருங்கடா வீரனை, நம்ம கிட்ட சண்டை போட முடியாம அக்கா கிட்ட, அதாவது பொம்பளைங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி ஓவரா பேச வைக்கிறான். அவ்வளோதான் அவனோட வீரம். பாருங்கடா வீரனை என்று கூறி அவன் கலாய்க்க ஆரம்பித்தான். டேய், உங்க வீட்டு பொம்பளை ஜெயிலில் தானே இருக்கா? அவளை வெளியில எடுக்க உனக்கு வக்கு இல்லை, எங்க வீட்டு பொம்பளைங்களை பத்தி பேச வந்துட்டியா என்று கோபமாக சஞ்சனா கலாய்த்தாள். இதை கேட்ட அருண் ஏய் என்று கூறி கை ஓங்க சந்தோஷ் நடுவில் வந்து அவன் கையை பிடித்து கொண்டே, இங்க பார், என்னை தாண்டி தான் நீ என் அக்காவை தொடணும், என் அக்காவை அடிக்கிற அளவுக்கு உனக்கு தைரியமா என்று கோபமாக கேட்டான். இங்க பார், மரியாதையா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து என்னோட அம்மாவை விடுதலை பண்ணு, இல்லைனா ஒன்னா என்று மிரட்ட ஆரம்பித்தான். உன்னால் என்ன பண்ண முடியும்? ம், என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ, ஓ மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆளு நான் இல்லை. சரி, நீ என்னதான் பண்ணுவ? ஒரு நாலஞ்சு ரவுடிங்களை கூட்டிகிட்டு வந்து என்னை அடிப்பியா? இல்லை லாரி விட்டு ஏற்றுவியா? நீ என்ன பண்ணாலும் ஓ மிரட்டலுக்கு ச்சே நான் பயப்பட மாட்டேன். உங்கள் அம்மா செஞ்ச தப்புக்கான தண்டனை தான் அனுபவிக்கிறா. ஃபஸ்ட்டு அவ நல்லா அனுபவிக்கட்டும். தேவை இல்லாமல் மூக்கு மூக்க நுழைச்சி டைம் வேஸ்ட் பண்ணாத. உன்னை விட எனக்கு பார்க்குறதுக்கு நிறைய வேலை இருக்குது.
என்ன மிரட்டுறதை விட்டுட்டு உங்கள் அம்மாவை வெளியில் எடுக்கிறதுக்கு வேற ஏதாவது வழி இருந்தா அதை நீ கொஞ்சம் பாருடா தம்பி. விடுங்கக்கா, இவனுங்களுக்கெல்லாம் பேச மட்டும்தான் தெரியும், எதுவும் செய்ய தெரியாது. இவனுங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா நம்ம வேலை அப்படியே நிற்கும் என்று கூறி அவன் அக்காவை கூட்டி சென்றான் சந்தோஷ். சரி விடு, அவனுக்கு இதெல்லாம் தேவைதான், நீ தேவையில்லாம டென்ஷன் ஆகாத சரியா? அவன் அம்மா செஞ்ச தப்புக்கு தான் தண்டனை அனுபவிக்கிறா, அதனால உன் தப்பு இதில் எதுவுமே இல்லை, கோபப்படாத, அமைதியாக இரு சரியா? அவன் தான் வம்புக்கு இழுக்கிறான்னு தெரியுதுல்ல, நீ கொஞ்சம் அமைதியாக போ, அவன்கிட்ட சண்டைக்கு போகாத. அவன் நம்மக்கிட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ணுற டைமு அவங்க அம்மாவை எப்படி வெளியில் எடுக்கலான்னு அவன் யோசிச்சிருக்கலாம். இங்கே பாரு, நீ கவலைப்படாத, நாங்கள் எப்பவும் உன் கூட இருக்கோம் என்று கூறி அவனை கட்டி அணைத்து கொண்டாள். இதை பார்த்த பழனி, பாத்தியா சத்யா, ஹம் இதுக்கு பேரு தான் அன்பு. அவங்க எவ்வளவோ சண்டை போட்டாலும் தம்பிக்கு ஒரு பிரச்சனைன உடனேயே அக்காவும், அக்காவுக்கு ஒரு பிரச்சனை உடனே தம்பியும் வந்து நின்னாங்க பாத்தியா? ஹம் இதுதாம்மா உண்மையான அன்பு. இவங்க சண்டை போடுறதெல்லாம் சும்மாதான், ஆனால் அவங்களுக்குள்ள இருக்க அன்பு ரொம்ப பெருசு என்று கூறி சிரித்தார். இதை கேட்ட சத்யாவும் ஆமோதித்தாள். மறுநாள் கல்லூரியில் எக்ஸாம் இருந்தது. ஆகையால் இரவு டின்னருக்கு பிறகு ரூமில் உட்கார்ந்து படிக்க ஆரம்பித்தான் சந்தோஷ். அவன் இரவு முழுக்க படித்தான். அப்போது மணி ஒரு இரண்டு இருக்கும். அப்போது அவனின் அம்மா தண்ணி குடிக்கலாம் என்று கிச்சனுக்கு வந்தாள். அவள் வரும்போது கிருஷ்ணாவின் ரூமில் லைட் எரிவதை பார்த்தாள். உடனே அவள், இன்னுமா இந்த பையன் தூங்கலை, இந்த பையன் இருக்கானே என்று கூறி அவனை பார்க்க சென்றாள். அங்கே அவன் படித்து கொண்டிருப்பதை பார்த்து லைட்டாக சிரித்தவள் அவன் அருகே சென்று அவன் தலையை மெதுவாக தடவி கொடுத்தாள். டேய், மணி ரெண்டு ஆச்சுடா, இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்க, போ போய் தூங்கு. இப்போ நீ நல்லா தூங்குனாதான் காலையில் எழுந்திருச்சு ஃப்ரெஷ்ஷாக எக்ஸாம் எழுத முடியும், அதனால் போய் தூங்கு என்று கூறினாள். அம்மா, இனி ஒரே ஒரு கொஸ்டின் தாம்மா இருக்குது, நான் அதை படிச்சுட்டே போய் படுக்கிறேன். அதெல்லாம் நாளைக்கு நான் எப்படியாவது எழுதிடுவேம்மா, கவலைப்பட வேணாம், ப்ளீஸ்மா என்று கூற, நீ இப்படி சொன்னால் கேட்க மாட்ட என்று கூறி அந்த புக்கை மூடி வைத்து அவன் கையை இழுத்து கொண்டு சென்று அவள் மடியில் படுக்க வைத்து அவன் அவன் தலையை மெதுவாக தடவி விட்டபடியே அவள் பாட்டு பாட ஆரம்பித்தாள். செங்காந்தலே உன்னை அல்லவா, செல்ல தென்றலே உன்னை ஏந்தவா, அழைத்தேன் உன்னை என்னோடு, இருப்பேன் என்றும் உன்னோடு, அன்பே உந்தன் கைகள் என்னை தீண்டுமா? மிதந்தேன் காற்றின் காற்றாக, நடந்தேன் இரவின் நிழலாக, கண்ணே உன் கண்கள் என்னை காணுமா? ஆராரோ ஆராரோ ஆரிராரோ ஆராரோ. சின்ன சின்ன மலர் குவியலை போல் எனக்குள் வளர்ந்தாய். என்னை என்னை உயிர் சிலிர்க்க வைத்து கருவில் அசைந்தாய். உன்னை பெறும் அன்னை வலி வலியல்ல ஓர் வரமே. என்னை மார்பிலே கூடு கட்டி நீ உறங்கிடும் நாள் வருமே. பால் கசியும் இதழோடு உன்னை காண்பேன், தெய்வம் கூட ஓசையின்றி வந்தால் போதுமே. ஆராரோ ஆராரோ என்று அவள் கண் கலங்கிக் கொண்டே பாட அவனை பார்த்தாள். தாயின் கைகளில் ஒரு சிறு பிள்ளை போல் கியூட்டாக தூங்க ஆரம்பித்து இருந்தான் சந்தோஷ். அவன் உறங்குவதை பார்த்து கொண்டே கட்டிலில் மெதுவாக சாய்ந்தாள். அப்போது அவள் ஒரு காட்சியை யோசித்தாள். அவன் பிறக்க போகும் நேரம். அம்மா ரொம்ப சந்தோஷமாக தனக்கு தேவையான எல்லாம் எடுத்து வைத்து கொண்டு இருந்தாள். அந்த நேரம் அவளுக்கு திடீரென்று வலி வர ஆரம்பித்தது. உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகும் வழியிலேயே ஒரு நாலு பேர் வண்டியை மடக்கினர். அங்கே அப்பா போலீஸ் என்பதால் துப்பாக்கியை காமித்து சண்டை போட ஆரம்பித்தார். இங்கே அம்மாவுக்கு உயிர் பயம் அதிகமானது. தன் நிறமாத கர்ப்பிணியாக குழந்தை பிறக்கப் போகும் நேரத்தில் இந்த வலியை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவள் அப்படியே சாய்ந்து உட்கார்ந்து கொண்டாள். அப்போது ஒரு கர்ப்பிணி பெண் என்று கூட பாராமல் ஒருவன் தலைமுடியை பிடித்து வெளியே இழுத்து கீழே தள்ளி அடிக்க ஆரம்பித்தான். வயிற்றில் ஓங்கி ஓங்கி அடித்தான். அம்மாவின் குரலை கேட்ட அப்பா திரும்பி பார்த்து அங்கே ஓடி வந்தார். அந்த நேரம் அந்த ரவுடிகள் அவரை பிடித்து கொள்ள எல்லோரையும் அடித்து விட்டு அங்கே இருக்கும் ஒரு பெரிய கட்டையை எடுத்து வந்து அடிக்க ஆரம்பித்தார். இப்படியே பயங்கரமாக கஷ்டப்பட்டு தன் மனைவியை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்தார். அவளின் நிலை ரொம்ப மோசமாக இருந்தது. சுகப்பிரசவமாக பிறக்க வேண்டிய குழந்தை ஆபரேஷனில் பிறந்தது. ஆனால் இதில் ஒரு சோகமான விஷயம் என்னவென்றால் அந்த குழந்தை இறந்து பிறந்தது. சந்தோஷம் மலரும்.